லைவ் அப்டேட்டு, Soundharya ஆண்கள் சைடு வந்து போகிறாங்க. அதை ஜெஃப்ரி வந்து பார்த்துட்றான். அவங்க அதனால் கைதாயிடுறாங்க. கைதானதுக்கு அப்புறம் வந்து ஒரு தண்டனை கொடுக்கப்படுது. அந்த தண்டனையில் ஜெஃப்ரி என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி ராஜா ரணவ் கேசரி அவருக்கு நான் தலை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி வந்து சொல்கிறான். அது Soundharya சொல்கிறாங்க, இந்த தலை வந்து ராணி ரா சாச்சனா தேவி தவிர வேறு யாருக்கும் தலை வணங்காது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மாதம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சம்பவம் வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த சாச்சனா அப்படிங்கிற குட்டி சாதா வந்து தன்னோட செங்கோலை வந்து தொலைச்சிருச்சு, யாரோ எடுத்துகிட்டு வந்து போயிட்டாங்க. அதனால Soundharyaவும் ரெண்டு பேரும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து செங்கோல் வந்து ஆண்கள் சைடு தான் இருக்கும், நான் வேணா ஆண்கள் சைடு போய் எல்லாத்தையும் நான் வந்து தேடி பார்க்குறேன், ஏன்னா ஆண்கள்லாம் இப்போ வெளியே இருக்காங்க, அந்த செஞ்சுட்டு இருக்காங்களே அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, நான் போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உள்ளே போய் இந்த படத்தை பாருங்கள், அப்படியே போகிறாங்க. போய் பார்த்தோன்னே ஜெஃப்ரியை வந்து பார்த்துறேன்னா ஜெஃப்ரியை வந்து பிடிச்சிட்றான். வா இங்கே வா, ஏ எங்கே எதுக்கு வந்த எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாம் பிடிச்சிட்றாங்க. எல்லாம் வச்சு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி இவ தீபக் வந்து கேட்குறாரு. அதுக்கு என்னோடய வளையலை காணோம், தேட வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜெஃப்ரி கேட்குறான், என்னைய பார்த்ததுக்கப்புறம் எதுக்கு ஒளிஞ்ச? அதான் நீ பார்த்துட்டீல அதனால தான் ஒளிஞ்சேன். அப்படியே அவங்க போய் அந்த இதில் பாத்ரூம் சைடு ஒளிஞ்சிருப்பாங்க. அதான் எதுக்கு ஒளிஞ்ச, நீ பார்த்துட்டு அதனால ஒளிஞ்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கலர் வளையல் அப்படின்னு சொல்லி ரயான் கேட்க, சிவப்பு கலர் வளையல். அப்போது நீ வந்து குற்றம் ஆகிவிட்டாய், நீ வந்து தண்டனை கொடுத்த உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ எங்கள் நாட் உங்கள் நாட்டை நீ வந்து தப்பாலாம் பேச வேண்டாம், எங்கள் நாட்டை புகழ்ந்து பேசணும் அப்படிங்கும்போது சரி அப்படிங்கிறாங்க. சரி என்ன தண்டனை அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து சொல்கிறான் ஜெஃப்ரி, அரிமா தேசம் சிறந்த தேசம் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னோடனே அதை வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராசா ரணவ் கேசரி சிறந்த அரசர்னு சொல்ல சொல்கிறாங்க, அதையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நான் தலை வணங்குகிறேன், அவருக்கு நான் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அந்த நிமிஷத்தில் வந்து அப்படியே பார்த்தீங்களா, அப்படியே குழந்த மாதிரி மூஞ்சி அவ சொல்கிறாங்க, இந்த இந்த தலை ராணி சாச்சமாதேவி தவிர யாருக்கும் தலை வணங்காது, அந்த டாஸ்க்கை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த செங்கோல் வந்து தொலைச்சது இந்த குட்டி சாத்தான் தான். ஐயோ என் செங்கோலை காணாங்கிறது எங்கே போச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லி செங்கோலை தொலைச்சிட்டு அதனால வந்து ச Soundharya தேட போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்குது. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.